பீகார்ல இன்னைக்கு நடந்த வாக்காளர் உரிமை யாத்திரையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டாரு. காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்களோட சேர்ந்து இந்த பேரணியில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றாரு. காங்கிரஸோட கூட்டணி வைக்க தீவிரமா முயற்சி பண்ணிட்டு வர்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கு இது பெரிய ஏமாற்றமாவே மாறியிருக்கு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த முறைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சும் வாக்குகள் திருட்டு குற்றச்சாட்டு தெரிவிச்சும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக வாக்காளர் உரிமை யாத்திரை பேரணியில ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டாரு. காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சமீபத்துல தான் டெல்லியில செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்போ தேர்தல்ல மிக பெரிய அளவுல மோசடி நடந்திருக்கிறதா அவர் குற்றம் சாட்டினாரு. அது மட்டும் இல்லாம இது தொடர்பா வாக்காளர் பட்டியல்ல போட்டோக்களையும் தவறா வெளியிட்ட ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு படுக்கை அறை கொண்ட வீட்டுல எண்பது வாக்காளர்கள் இருக்கிறதா வாக்காளர் பட்டியல்ல இருக்கிறதாவும் சாடியிருக்காரு. அவர் தன்னுடைய புகார்ல டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வெளியிடுறதுக்கு தேர்தல் ஆணையம் மறுக்கிறது ஏன்? வீடியோ ஆதாரங்களை அளிக்கிறது ஏன்? வாக்காளர் பட்டியல்ல மிகப்பெரிய மோசடியை தேர்தல் ஆணையம் செய்யறது ஏன்? எங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் எதிர்க்கட்சிகளை மிரட்டுவது ஏன்? பாஜகவின் ஏஜென்ட்டை போல தேர்தல் ஆணையம் செயல்படுவது ஏன்? இந்த மாதிரியான பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த நடவடிக்கைக்கு எதிராக ராகுல் காந்தி அவர்கள் வாக்காளர் அதிகாரம் அப்படிங்கிற பேர்ல பேரணியை நடத்திட்டு வரார். பீகார் முழுக்க பயணிக்கிற அவரு மக்களை களத்துல போய் சந்திச்சு தேர்தல் ஆணையம் மீதான தன்னுடைய குற்றச்சாட்டுக்கு ஆதரவு திரட்டிட்டு வர்றாரு. பீகார்ல ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில நடக்கிற இந்த பேரணியில தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு பங்கேற்றாரு. இதுல மக்கள் கிட்ட இருந்து வாக்குரிமை பறிக்கிற பாஜகவுடைய அதிகாரத்தை மக்கள் நிச்சயமா பறிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல இந்தியா கூட்டணிக்கான அடித்தளத்தை இங்க இருக்கிற பாட்னால தான் விதைச்சோம். நானூறு இடங்கள் அப்படின்னு கனவு கண்டவங்களை இருநூத்தி நாற்பது இடங்கள்ல அடக்குச்சு இந்திய கூட்டணி. மெஜாரிட்டி அப்படின்னு ஆட்டம் போட்டவங்க எல்லாம் மைனாரிட்டி ஆக்கிட்டாங்க. மக்கள் சக்தி முன்னாடி எப்படிப்பட்ட சர்வாதிகாரியும் மண்டியிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறத மறுபடியும் பீகார் நிரூபிக்கணும். ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு இந்தியாவுக்கான வழக்கறிஞராக இருக்காரு. உங்களால இந்திய மக்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு பீகார் யாத்திரையில ஸ்டாலின் அவர்கள் பேசினாரு. காங்கிரஸோட கூட்டணி வைக்க தீவிரமா முயற்சி பண்ணிட்டு வர தமிழக வெற்றி கழகத்தினுடைய தளபதி விஜய் அவர்களுக்கு இது பெரிய ஏமாற்றமாவே மாறியிருக்கு. கடந்த ரெண்டு நாட்களாவே விஜய் காங்கிரஸ் கட்சியோட ஆலோசனை செஞ்சதா பல செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. தவெக கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு எழுபது இடங்களை கொடுக்கறதுக்கு முன் வந்ததா செய்திகள் வந்துச்சு. அதோட மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கவும் தவெக விஜய் அவர்கள் முன் வந்ததா செய்திகள் வந்துச்சு. ஆனா எழுபது சீட் துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறது தாவேகாவினுடைய சார்பா வியூக வகுப்பாளர் ஒருத்தர் கிளப்பி விட்ட செய்தி அப்படின்னு சொல்லப்படுது. தவெக மாநாடு நிறைய எதிர்வினை விமர்சனங்களை சந்திச்சனால விஜய் அவர்களுடைய அங்கிள் அப்படிங்கிற பேச்சு கடுமையான விமர்சனங்களை சந்திச்சனால இந்த செய்தியை தவெக சார்பா வியூக வகுப்பாளர் ஒருத்தர் கிளப்பி விட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்தினதா பொய்யான செய்திகள் வெளியான நிலையில தான் தளபதி விஜய் அவர்களை கடுமையா விமர்சனம் செஞ்சு காங்கிரஸ் தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை பேசியிருக்காரு. அதுல தளபதி விஜய் அவர்கள் மேடையில கண்ணியமா பேசணும். விஜயகாந்த் கட்சி தொடங்கி கணிசமான வாக்குகளை அடைஞ்சாரு. பத்து சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்ற அந்த கட்சியினுடைய இப்போதைய நிலை என்ன? விஜய் கொஞ்சம் அடக்கமா பேசணும். இது மாதிரி பல கட்சிகள் வரும் போகும். காங்கிரஸ் கட்சி நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணம் அதனுடைய கொள்கை பலம் தான். காங்கிரஸ் யானை பலம் கொண்ட கட்சி. எங்கள் அரசியல் எதிரிகள் ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவை இருந்தாலுமே நாங்கள் அவங்கள நாகரிகமான முறையில தான் பேசுறோம். விஜய் அது போல நாகரிகமா பேசணும். நடிகர் சிரஞ்சீவி பிரஜா ராஜ்யம் அப்படிங்கிற கட்சியை தொடங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்ச மாநாட்டுல இருபது லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. முடிவுல காங்கிரஸ் கூட அந்த கட்சியில இணைஞ்சாங்க. ஆனா இப்போ அந்த கட்சி இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் விஜய் பேச்சுவார்த்தை அப்படின்னு தவெக சார்பா வியூக வகுப்பாளர் ஒருத்தர் கிளப்பி விட்ட செய்தியை காங்கிரஸ் டிஎம்கே வட்டாரங்கள் மறுக்கிறாங்க. முக்கியமா சமீபத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தியை சந்திக்க தீவிரமா முயற்சி பண்ணிட்டு வராரு. ஆனா விஜய் அவர்களை சந்திக்கிறதுக்கு ராகுல் காந்தி தரப்பு மறுத்துட்டதா சொல்லப்படுது. விஜய் அவர்களுடைய இந்த முயற்சி தமிழக அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சந்திப்புக்கு நேரம் ஒதுக்குறது பத்தி ராகுல் காந்தி அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் தங்களுடைய கட்சி மூத்த தலைவர்களோட தீவிர ஆலோசனை நடத்தினதா சொல்லப்படுது. அந்த மாதிரி நேரம் ஒதுக்குனா அது தவறான சமிக்ஞையை அளிக்கும் அப்படிங்கறனால ராகுல் காந்தி அவர்கள் விஜயை சந்திக்கிற திட்டத்தை கைவிட்டதா அரசியல் வட்டாரங்கள் சொல்றாங்க. சின்ன சின்ன கட்சிகள் கூட விஜயோட கூட்டணி வைக்க தயங்குற நிலையில காங்கிரஸ் மாதிரியான ஒரு பெரிய கட்சி விஜயை சந்திக்கிறது சரியானது கிடையாது அப்படின்னு ராகுல் காந்தி சோனியா காந்தி விவாதம் பண்ணதா சொல்லப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.